ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம how to reduce screen time kids அதை தான் பார்க்க போகிறோம். அதாவது நான் பயன்படுத்தின மெத்தடை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதில் எது எது உங்களுக்கு செட் ஆகுதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மெத்தட், உங்கள் குழந்தைகளை நீங்கள் பயமுறுத்த, அதாவது நான் ஒரு கதை சொன்னேன். அதாவது பத்து மணிக்கு மேலே நம்ம ஃபோன் யூஸ் பண்ணோம்னா ஸ்பேஸில் வந்து ஆண்டனான்னு ஒரு ஏலியன் வரும், அது வந்து நம்ம ஃபோன் யூஸ் பண்ணுறவங்களை தூக்கிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபோன் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணேன். அதுக்கு நான் ஒரு சில கேரக்டர்களை நான் அவங்கக்கிட்ட காட்டினேன். அப்படி நான் காட்டின இமேஜஸ் தான் இது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Second method, create a black board. அதாவது உங்கள் வீட்டில் ஒரு சின்ன கரும்பலகை மாதிரியான இடம், அதாவது நம்ம ஸ்கூலில் பயன்படுத்தின பிளாக் போர்டு மாதிரி நீங்கள் பெயிண்ட் வச்சு அடித்து ரெடி பண்ணிட்டீங்கன்னா, உங்கள் குழந்தைகளுக்கு கலர் சாக் பீஸ் வாங்கி கொடுத்தீங்கன்னா அதில் அவங்க வரைஞ்சுவாங்க, எழுதுவாங்க, அந்த செட்டப் பயன்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்படின்றபோது அவங்களுக்கு அந்த ஃபோனை காட்டிலையும் இதில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். தேர்ட் மெத்தட், ஒரு drawing setup, colour pencil, crayons, water colour இதெல்லாம் வாங்கி கொடுத்து நீங்கள் அவங்களுக்கு ஒரு டிராயிங் செட்டப் க்ரியேட் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அவங்கள ஏதாவது வரைய சொல்லுங்கள். அவங்க வரைகிறதையும் அதே மாதிரி நீங்கள் எடுத்து உங்கள் வீட்டில் எங்கேயாவது டிஸ்பிளே பண்ணுங்கள். அப்போ தான் அதை பார்க்க பார்க்க அவங்களுக்கு இது நான் வரைஞ்சது, நம்ம இதே மாதிரி மறுபடியும் வரையணும் அப்படின்ற ஒரு இது இருக்கும். ஃபோன்லேருந்து டைவெர்ட் ஆகி இருப்பாங்க. ஃபோர்த் மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கிட்ஸுக்கு வந்து சைக்கிளிங் ஆக்டிவிட்டிக்கு நீங்கள் கொஞ்சம் கைடன்ஸ் பண்ணணும். அப்படின்னா நீங்கள் மொதல் வந்து அவங்களுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்கணும். அதை வந்து அவங்களுக்கு ஓட்டுறதுக்கு நீங்கள் கொஞ்சம் டெய்லி ஒரு மணி நேரம், அரை மணி நேரம், உங்களால் எப்போ டைம் கிடைக்குமோ அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்கள கற்றுக்க வச்சுக்கணும். அப்படி அவங்க கற்றுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து போர் அடிக்கும்போது டெய்லி கொஞ்சம் அந்த ஆக்டிவிட்டி சைக்கிள் ஓட்டி பழகுனாங்கன்னா ஒரு எக்ஸசைஸாகவும் இருக்கும், இந்த ஃபோன்லேருந்து அவங்க கொஞ்சம் ரிலீஃபாகவும் இருப்பாங்க. ஃபைனல் மெத்தட், ஃபிஃப்த்து மெத்தடாக நான் ட்ரை பண்ணுறது பார்த்தீங்கன்னா, நல்ல படங்களை வந்து டிவியில் வந்து போட்டு காட்டுறது. இப்போ இன்டர்நெட் இருக்கிறதுல நம்ம வந்து நல்ல படங்களை வந்து உங்கள் மொபைல்லே டவுன்லோட் பண்ணலாம். அதை வந்து ஒரு பென்ட்ரைவ் மூலிமா உங்கள் டிவியோட கனெக்ட் பண்ணலாம். கனெக்ட் பண்ணி அப்படியே ஒரு நல்ல படங்களை அவங்க குழந்தைங்களுக்கு போட்டு காட்டும்போது அவங்களுக்கும் ஒரு ஃபோன்லேருந்து கொஞ்சம் ஸ்க்ரீன் டைம் கம்மியாகும். நல்ல படங்களாக போட்டு காட்டுங்க. அப்படின்றபோது அந்த படத்துலேருந்து அவங்க புது புது விஷயங்களும் கற்றுக்குவாங்க. அந்த ஷார்ட்ஸு, இந்த சின்ன வீடியோ பார்க்குறத காட்டிலையும் இந்த மாதிரி லென்த்தியான கண்டென்ட்டை பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு கதையை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்க, அங்கே நடக்கிறது என்னென்னு கவனிப்பாங்க. அதனால் இது இந்த மெத்தடையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.